Third raid. சரிப்பா. கொஞ்சம் ஒதுங்கிப்பா. அருமை, அருமை, அருமையான ரைடு. நீங்க வாங்கப்பா, டிசிஷன் அவங்க கொடுப்பாங்க. அருமை, அருமையான ரைடு. 4 புள்ளிகள் மணியம்பட்டு. மணியம்பட்டு 6, ஆதனூர் 3. ஈசான். அருமை, அருமை. மீண்டும் ஒரு புள்ளி மணியம்பட்டு. Raider out. மீண்டும் ஒரு புள்ளி மணியம்பட்டு. மணியம்பட்டு 9, ஆதனூர் 4. 1 plus 2, 3 point Maniyampattu. Maniyampattu புள்ளிகளும் ஆதனூர் 4 புள்ளிகளும் களத்தில் உள்ளன.
One bonus Athanur. அருமை, அருமை, அருமையான ரைடர்பா. ஆதனூர் 9, மணியம்பட்டு 12. Third raid, do or die. Raider out. மீண்டும் ஒரு புள்ளி ஆதனூர். ஏம்பா, கொஞ்சம் அப்படியே சாயாதீங்க பேரிகேட் மேல. ஏம்பா, கொஞ்சம் எப்படி வளைஞ்சு போச்சு பாருப்பா. ஏம்பா, வெளிக்கிற கம்முனு இருப்பா. Super tackle, 2 point Maniyampattu. 15 புள்ளிகள் மணியம்பட்டு, ஆதனூர் 10.
பைய சிறுவாங்கூர் டீம் ரெடி பண்ணுப்பா. ராஜன் பேரணாம்பட்டு, பைய சிறுவாங்கூர் டீம் ரெடி பண்ணிக்கோ. PRA Vaniyambadi, காரை பிரின்ஸ் டீம் ரெடி பண்ணுப்பா. PRA Vaniyambadi, காரை பிரின்ஸ். PRA Vaniyambadi, காரை பிரின்ஸ், ராஜன் பேரணாம்பட்டு. நாலு டீம் ரெடி பண்ணிக்கோ.
ஆதனூர் KSC 10.
அவன் கேட்கல, அவன் வெளியே.
Third raid. MPT Maniyampattu third raid.
Suresh, இங்க வாப்பா, அங்க கோர்ட் நம்பர் 2க்கு வா.
Raider out. Athanur.
தம்பி, நல்லா காண்டு டெலிபரேட்டா இருக்கணும்.
Hello.
Third raid Maniyampattu.
Right out. மீண்டும் ஒரு புள்ளி ஆதனூர். Do or die Athanur. மீண்டும் ஒரு புள்ளி ஆதனூர். ஆதனூர் 13, மணியம்பட்டு 16. அருமை, அருமை, அருமை. மீண்டும் ஒரு புள்ளி ஆதனூர். ஆதனூர் 14, மணியம்பட்டு 17. அருமை, அருமை. 2 + 2 4 point Athanur.
PRA Vaniyambadi Karai friends court number 1க்கு ரெடி ஆகி தம்பி. Court number 2 Rajan Pernambut B Pius Thiruvangoor team ready பண்ணிக்கோ.
Third raid Maniyampattu.
Rajan Pernambut பாப்பா டீம் உள்ள வாப்பா. ராஜன் பேர்ணாம்பட்டு பயஸ் திருவாங்கூர் கோர்ட் நம்பர் 2க்கு வாங்க. அது வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு தான் அந்த மேட்ச் நடக்கும். ஆனா ரெண்டு டீம் உள்ள வந்துரு.
மீண்டும் ஒரு புள்ளி மணியம்பட்டு.
ராஜன் பேர்ணாம்பட்டு டீம் உள்ள வாப்பா. கோர்ட் நம்பர் 2க்கு வா.
இரு அணிகளும் சமநிலை.
பயஸ் திருவாங்கூர் கள்ளக்குறிச்சி. ராஜன் பேர்ணாம்பட்டு பாப்பா டீம் உள்ள வா.
இரு அணி வீரர்கள் ரைட் அவுட். மீண்டும் ஒரு புள்ளி மணியம்பட்டு. 19 மணியம்பட்டு, 18 ஆதனூர். ஆதனூர் 18, மணியம்பட்டு 19. அருமை, அருமை. 1 பாயிண்ட் ஆதனூர். இரு அணிகளும் சமநிலை, 19க்கு 19.
டெக்னிக் ஆதனூர். 20 புள்ளிகள் ஆதனூர். 20-19. Third raid மணியம்பட்டு. இந்த போட்டி முடிவடைய கடைசி 3 நிமிடம். இப்போட்டி முடிவடைய கடைசி 3 நிமிடம். அருமை. 1 பாயிண்ட் மணியம்பட்டு. இரு அணி வீரர்களும் சமநிலையில். கடைசி 2 நிமிடம். இப்போட்டி முடிவடைய கடைசி 2 நிமிடம். பா கொஞ்சம் இப்படி வந்துருவோம்பா. லேடிஸ் என்னங்கிறாங்க. ஏப்பா உங்களை தான் இப்படி வந்துருங்க. உங்களை தான்ப்பா. கொஞ்சம் லேடிஸ் ஆண்டா யாரும் நிக்காதீங்கப்பா. ஏப்பா பிளேஸ் தான் நீங்க. Third raid Athanur.
25, 26, 27.
1 bonus Athanur. கடைசி ஒரே நிமிடம். இப்போட்டி முடிவடைய கடைசி ஒரே நிமிடம். ஆதனூர் 21, மணியம்பட்டு 20.
தலா ரெண்டு வாங்கிட்டீங்களா?
Third raid Maniyampattu. Third raid Maniyampattu.
டேய் பாருடா.
பேக் பார்த்தாடுங்கப்பா. எப்பா பிளேயரு, இது பிளேயர்ன்றாங்க. ஆ அருமை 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 அருமையான பிடி. தூக்கி விடுங்கப்பா. மீண்டும் ஒரு புள்ளி ஆதனூர். 22 ஆதனூர், 20 மணியம்பட்டு. அருமை அருமையான பிடிப்பு.
மீண்டும் ஒரு புள்ளி ஆதனூர். Match win by Athanur.
Suresh, அப்படியே எம்பிடி மணியம்பட்டி பிரைஸ் கொடுத்துரு.
அப்படியே மணியம்பட்டு வந்து.